திமுகவின் ஊழல் லிஸ்டில் மதுபான ஊழல் தமிழக அரசை ஆட்டம் காண வைத்தது என்பது தெரிந்த ஒன்றுதான். அரசு அலுவலகத்தில் முதன் முதலாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்ததன் மூலம் திமுக அரசின் ஊழல் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது. இதில் கிடைத்த ஆவணத்தின் அடிப்படையில் சம்மன் அனுப்பி விசாரணைக்கு அழைத்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து டெல்லி உச்சநீதிமன்றம் வரை தமிழக அரசு அதற்கு தடை கோரி மனு அளித்தது. இப்போது அமலாக்கத்துறை அதனை இடைக்காலமாக நிறுத்தி வைத்திருந்தாலும் அடுத்தடுத்த தகவல் மூலம் திமுகவுக்கு சிக்கலாக வந்துள்ளது. ஒவ்வொரு தமிழர்களும் பண்டிகையை மரபு தவறாமல் கொண்டாடி வரும் சூழ்நிலையில் தற்போது இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தமிழனின் பண்டிகையை கொண்டாடுவதை மரணித்து வருகின்றனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு டாஸ்மாக் கடைகளில் ரூபாய் எழுநூற்று எண்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஐந்து கோடிக்கு மது விற்பனையாகியுள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதி ரூபாய் இருநூற்று முப்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி, அதற்கு அடுத்த நாள் பத்தொன்பதாம் தேதி ரூபாய் இருநூற்று தொன்னூற்றி மூன்று புள்ளி ஏழு மூன்று கோடி, தீபாவளி நாளில் ரூபாய் இருநூற்று அறுபத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி என மொத்தம் மூன்று நாட்களில் ரூபாய் எழுநூற்று எண்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஐந்து கோடிக்கு மது விற்பனையாகியுள்ளது. இதில் சென்னை மண்டலம் ரூபாய் நூற்று ஐம்பத்தி எட்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடிக்கு வசூல் செய்துள்ளது. இதன் மூலம் சாராயம் விற்பதில் சாதனை படைப்பதுதான் திராவிட மாடலா? தமிழ்நாட்டில் தீப ஒளி திருநாளை ஒட்டி மூன்று நாட்களில் மொத்தம் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஐந்து கோடிக்கு டாஸ்மாக் கடைகளில் மது வணிகம் நடைபெற்றிருப்பதாக வெளிவரும் செய்திகள் தமிழகத்தின் பெருமைகள் இல்லை. இது தமிழ்நாட்டிற்கான தலைக்குனிவாகத்தான் பார்க்க வேண்டும். கொண்டாட்டங்கள் என்றாலே மது அருந்துவதுதான் என்ற நிலைக்கு தமிழ்நாட்டு மக்களை திராவிட மாடல் அரசு சீரழித்து வைத்திருக்கிறது என்பதற்கு மிக மோசமான எடுத்துக்காட்டுதான் இது. தீப ஒளி திருநாளுக்கு இரு நாட்கள் முன்பாக தமிழ்நாட்டில் சம்பந்தப்பட்ட மூன்று நாட்களில் பெய்த மழையை விட மதுமழை மிக அதிகம் என்பதையே இந்த புள்ளி விவரங்கள் காட்டுவதாகவும், தமிழ் மொழியில் வெளியான காந்தாரா படத்தின் ஒரு மாத வசூலை டாஸ்மாக் மூன்றே நாட்களில் முறியடித்துள்ளதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தமிழ்நாட்டின் வருவாயை ஆக்கப்பூர்வமான வழிகளில் முன்னேற்றுவதற்கான எந்த திட்டமும் திமுக அரசிடம் இல்லை. அதற்கு மாறாகத்தான் ஒவ்வொரு பண்டிகைக்கும் எவ்வளவு தொகை லாபம் டாஸ்மாக்கில் ஈட்டப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் டாஸ்மாக் செயல்படுவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே டாஸ்மாக்கில் பத்து ரூபாய் அதிகமாக வாங்குவதாக புகாருக்கு மத்தியில் இப்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பதால் கட்டாயம் அடுத்த முறை உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறைக்கு சாதகமாக வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதுவை ஒழித்து மக்களை காக்கும் அறத்தை திராவிட மாடல் அரசிடமிருந்து எதிர்பார்க்க முடியாது. kanimozhi எல்லாம் கடந்த ஆட்சியில் பேசிய சவால் எல்லாம் நினைத்து பார்க்க முடியுமா என்றும், இதன் மூலமே திமுக தன் கையாலே சூனியம் வைத்துக் கொண்டது போல இந்த சம்பவம் நடக்கும் என்றும் கூறப்படுகிறது.